அடுத்ததாக நாங்கள் பாஸ்டர் ஆண்டன் ராசநாயகத்தை அரவழைப்போம். அவர் இணையத்தில் நிற்கிறார். பாஸ்டர் ஆண்டன் ராசநாயகம்,
Oh, praise the Lord. Praise the Lord, Sister Ranjini Alangaramani. Praise the Lord, நேயர்களே.
வாருங்கள், வந்து கர்த்தர் கொடுத்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லாரும் ஆவலோடு இருக்கிறோம் உங்களை கேட்பதற்கு. நூற்றி பத்து நாடுகளும் நிற்கிறார்கள். வந்து அந்த வார்ச ஆசீர்வாதத்தை தாருங்கள் கர்த்தரின் வார்த்தையின் மூலமாக. God bless you.
ஆமீன். நாங்கள் இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வசனம் கலாத்தியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாயிருக்கிறோம். அந்த ஒன்றான மெய்த்தேவனை விசுவாசிக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது எங்களுக்கு தேவன் இந்த வேதாகமத்தில வாக்கு தத்தத்தை தந்திருக்கிறார். அது ஆம் என்றும் ஆமீன் என்றும் உள்ளது. நாங்கள் ஒரு ஜெபத்துடன் ஆரம்பிப்போம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமும் நிறைந்த எங்கள் அன்பு தகப்பனே, ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, வார்த்தை தேவனாக இருந்தது. அந்த வார்த்தையான தேவன் மாம்சமாகி வார்த்தைப்படி இயேசுவாக இந்த உலகத்திலே நிஜமாக வாழ்ந்து காட்டினீர். எங்களுக்காக சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கு பரலோகத்தில மீண்டுமாக வந்து எங்களை உம்முடைய ராஜ்யத்தில அழைத்து செல்கிற தெய்வமாக இருக்கிறீர். நாங்கள் வாக்கு தத்தத்தின் பிள்ளைகளாக நாங்கள் இந்த மதங்களை பார்க்கவில்லை. அந்த மெய்யான ஒன்றான மெய்த்தேவனை நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவரே, இப்படியாக ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் உம்முடைய பிரஜைகளாக, பரலோக பிரஜைகளாக, நித்திய ஜீவன் ஜீவனை பெற்ற பிரஜைகளாக ஒருவரை மாற்றுவதற்காக நன்றி. இந்த கடைசி காலத்தில, இந்த கடைசி ஓட்டத்தில ஒவ்வொருவரையும் வாலிபர் தொடக்கம் குமாரன் குமாரத்திகள், வாலிபர்கள், முதியவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் இழுத்துக் கொள்வீராக உம்முடைய ராஜ்யத்துக்கு. ஆவியானவரே, இயேசுவே, நீர் ஒருவரும் அந்த நரகத்துக்கு போவது உம்முடைய விருப்பம் அல்ல. அவர்கள் பிசாசை தெரிந்து கொள்வதன் மூலமாக, பாவத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக இப்படி போகிறார்கள். ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தை, கிருபையை கிருபையை கொண்டு விசுவாசத்தினால ஒவ்வொருவரையும் இழுத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். துதி கன மகிமை ஒன்றான மெய்த்தேவனாகிய உமக்கே செலுத்தி ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எங்களை எப்பொழுது நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பாருங்கள், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடாக மாறுகிறது. பழைய ஏற்பாட்டில தேவன் தேவன் ஒன்றான மெய்த்தேவன் ஆபிரகாமை தெரிந்தெடுக்கிறார். பாருங்கள், அவர் ஒரு மத கலாச்சாரத்தில இருந்த மகனாக அந்த மெய்யான தேவனை அறியாத ஒரு குடும்பத்தில தான் அவன் இருந்து ஆபிரகாமை பிரித்தெடுக்கிறார். ஆபிரகாமை பிரித்தெடுத்து அந்த ஆபிரகாமின் சந்ததியில இயேசு பிறக்கிறார். இயேசுவின் அந்த சந்ததியில நாங்கள் போனகேன் கிறிஸ்டியனாக நாங்கள் பிறக்கிறோம். ஆபிரகாமுக்குரிய சகல ஆசீர்வாதங்களும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவ கூடாக எங்களுக்கு அந்த ஆசீர்வாதங்களை அவர் தருகிறார். விசுவாசத்தினால நாங்கள் அவரை இயேசு கிறிஸ்து ரட்சகராக ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து நாங்கள் அந்த சகல ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய விசுவாசத்தின் அளவை நாங்கள் ஆபிரகாமை போல தேவன் எதை சொல்லுகிறாரோ அதை நாங்கள் செய்யும் பொழுது, அவருடைய சித்தத்தை செய்யும் பொழுது அவர் எங்களையும் ஆபிரகாமின் சந்ததியில எங்களை எங்களையும் நிறுத்துகிறார். பாருங்கள், இப்படியாக ஆபிரகாம் ஈசாக்கை பெறுகிறான், ஈசாக்கு யாக்கோபை பெறுகிறான், யாக்கோபு பன்னிரண்டு கோத்திரங்களை பெற்று அந்த யூதா கோத்திரத்தில இயேசு பிறப்பதையும் நாங்கள் இயேசுவின் சந்ததியாக புறஜாதிகர்களாகிய நாங்கள் இயேசுவை அறியாதவர்களாக பாவத்தில சாபத்தில வாழ்ந்த எங்களை அவர் தன்னுடைய தேவனுடைய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாங்கள் தேவனுடைய குமாரனாக எங்களுக்கு ஒரு உரிமையை தருகிறார். பாருங்கள், ஈசாக்கு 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 வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாக இருக்கிறார். ஆபிரகாமுக்கு ரெண்டு குமாரர் பிறக்கிறார்கள். ஒன்று சாராளுக்கு பிறந்த பிள்ளைதான் ஈசாக்காக வருகிறான். அதுதான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாக இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். இயேசு கிறிஸ்து கூட எங்களுக்கு அந்த வாக்குத்தத்தம் கிடைக்கிறது. பாருங்கள், இப்படியாக ஆபிரகாமுக்கு ஆகார் மூலமாக இஸ்மவேல் பிறக்கிறான். இப்படியாக இஸ்மவேலின் சந்ததியாக அந்த பன்னெண்டு பிரபுக்கள் வருகிறார்கள். அவர்கள் முஸ்லிம் சந்ததியாக அது மாம்சத்தை சித்தத்தின்படி பிறக்கிறார்கள். பாருங்கள், தேவனுடைய சித்தம் கணவன் மனைவி, ஆபிரகாமுடைய மனைவி சாராளாக சாராளின் சந்ததியைத்தான் தேவன் தேவன் எதிர்பார்த்து வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார், சுதந்திரத்தை கொடுக்கிறார். ஆனால் சாராள் செய்த தவறு நிமித்தம் ஆபிரகாமின் அந்த முஸ்லிம் சந்ததியை அவனோடு துஷ்டனாக இருப்பான் என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டதின்படி அவன் துஷ்டனாக வாழ்ந்து அவருடைய சந்ததியையும் தேவன் ஆபிரகாமின் நிமித்தம் அந்த சந்ததியையும் ஆசீர்வதிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், அவர்கள் மனம் திரும்பாத பட்சத்தில இயேசு கிறிஸ்துவ ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு முஸ்லீமும் அந்த மெய்யான தேவனிடத்துல வரும் பொழுது அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக மாறுகிறார்கள். பாருங்கள், நாங்கள் இயேசுவின் சந்ததியில பார்க்கும் பொழுது உண்மையாக வாழுகிற ஒவ்வொருவரையும் அந்த இயேசுவின் சந்ததியில வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், மோவாபிய ஸ்திரியாகிய ரூத் இயேசுவின் சந்ததியில வருகிறாள். பாருங்கள், அவள் நகோமியை உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் எந்த இனமாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை முற்று முழுதாக நீங்கள் விசுவாசத்தினாலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இப்படியாக மறுபடியும் பிறக்கும் பொழுது, அந்த அபிஷேகத்தை பெற்று கொள்ளும் பொழுது நீங்கள் இயேசுவின் சந்ததியாக மாறுகிறீர்கள். அவருடைய ஆவியை பெற்றவன் அவருடைய சந்ததியாக வருகிறான், மறுபடியும் பிறந்தவன். பாருங்கள், பரிசுத்த ஆவி தாயின் வயிற்றில நாங்கள் மாம்சத்துல பிறக்கிறோம், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால நாங்கள் மறுபடியும் பிறக்கிறோம். பாருங்கள், வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள் தான் சுதந்திரம் உள்ளவர்களாக இருப்பார்கள். சுதந்திரமாக அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். சரீர பிரகாரமாக பிறந்தவர்கள் அந்த ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரம் இல்லாதவர்கள். அவர்கள் மறுபடியும் பிறக்கும் பொழுது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று பிறக்கும் பொழுது அவர்களும் இயேசு கிறிஸ்துவின் சந்ததியில சுதந்திரம் உள்ளவர்களாக வருவதை நாங்கள் வேதாகமத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தேவன் எல்லாரிலையும் அன்பு கூறுகிற தேவனாக இருக்கிறார். அவர் எங்களுடைய தேவன் ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவனாக இருக்கிறார், அன்புள்ளவராக. அவர் படைக்கும் பொழுது பாருங்கள், ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனங்களில பார்க்கும் பொழுது, நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனிதனை படைப்போமாக. பாருங்கள், எல்லா மனிதரும் நாங்கள் தேவ சாயலாக உருவாக்கப்பட்டவர்கள். அந்த பிசாசு மனிதர்களுடைய மன கண்களை குருடாக்கி பொய்யை அவனுடைய மனதில அவனுடைய பொய்யை போட்டு மனிதனை குருட்டு குருட்டாட்டம் பண்ண வைக்கிறவனாக அவன் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பிசாசினுடைய காரியங்கள் திருடுவது, கொல்லுவது, அழிப்பது. இயேசுவிடத்தில இருந்து பிரித்து விடுவது மனிதனை. மனிதன் அந்த பரலோக பாக்கியத்துக்கு போகக்கூடாது. நரகத்தில தன்னோடு பிசாசுக்கு ஒதுக்கப்பட்ட இடம்தான் நரகம். அதனால நீங்கள் மதத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது நீங்கள் பிசாசை தெரிந்து கொள்ளுகிறீர்கள், பிசாசு கூடாக நீங்கள் நரகத்தை தெரிந்து கொள்ளுகிறீர்கள். இயேசுவை தெரிந்து கொள்ளும் பொழுது நீங்கள் நீதியை தெரிந்து கொள்ளுகிறீர்கள், நன்மையை தெரிந்து கொள்கிறீர்கள். இப்படியாக நீங்கள் நீதியை நன்மையை செய்யும் பொழுது நீங்கள் இயேசுவினுடைய தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறீர்கள். நன்மை செய்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறார். பாருங்க, அன்பு எங்களுடைய இயேசு கிறிஸ்துவை அன்பு கூறுகிறவன், அந்த ஒன்றான மெய்த்தேவனை அன்பு கூறுகிறவன் பாருங்கள், அவன் பிறரையும் நேசிக்கிறவனாக இருக்கிறான். இப்படியாக நீங்கள் மதத்தில வாழ்ந்தாலும் உங்களை நேசிக்கிறவர் ஒருவர், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். பாருங்கள், அவர் ஒரு பாவர் ஒரு கவிஞர் பாடியிருக்கிறார், உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடி துடிக்கிறார், உன்னையும் என்னையும் அவர் நேசிக்கிறார். அவர் எல்லாரையும் நேசிக்கிறவர் தான் அன்பான இயேசு. பாருங்கள், அவர் என்னிடத்தில் வருகிறவனை நான் ஒரு பொழுதும் புறம்பே தள்ளுவதில்லை. பாருங்கள், மனிதர்கள் புறம்பே தள்ளிவிடுவார்கள் பாருங்கள் சில சந்தர்ப்பங்களில். ஆனால் எங்களுடைய தேவன் அவ்வளவு ஒரு இரக்கமுள்ள தேவன், அன்புள்ள தேவன். நாங்கள் பிறக்கும் பொழுது இந்த மாம்சத்தில பிறக்கிறோம். மாம்சத்தில பிறக்கும் பொழுது ஒரு இருளான வாழ்விலே நம்பிக்கையற்றவர்களாக நாங்கள் பிறக்கிறோம். பாருங்கள், இருளில, இருளின் பிள்ளைகளாக, பிசாசின் பிள்ளைகளாக பிறக்கிறோம். ஆனால் நாங்கள் இயேசுவிடத்தை இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, ஒளியின் பிள்ளைகளாக நாங்கள் மாறுகிறோம். இயேசுவை போல அவர் எங்களை மாற்றுகிறார். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நற்கிரிகைகளை செய்ய எங்களுக்கு அவர் கற்று தருவதை நாங்கள் வேதாகமத்தில பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், நாங்கள் கலாத்தியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆபிரகாமுக்கு ரெண்டு குமாரர் இருந்தார்கள் என்று எழுதி இருக்கிறது. ஒருவன் அடிமையானவளிடத்தில் பிறந்தவன், ஒருவன் சுயாதீனம் உள்ளவளிடத்தில் பிறந்தவன். பாருங்கள், ஆபிரகாமுக்கு இரண்டு மனைவிகள். சாராளுக்கு பிறந்த பிள்ளைதான் ஆபிரகாமை இருக்கிறார். ஆகாருக்கு அந்த அடிமை வேலை ஒரு வேலைக்காரியாக இருந்த ஆகாருக்கு பிறந்த பிள்ளைதான் இஸ்மவேலாக இருக்கிறான். பாருங்கள், அவர்கள் அந்த பிள்ளை வாக்குத்தத்தத்தின் பிள்ளை இல்லை. ஆகா சாராளுக்கு பிறந்த பிள்ளைதான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாக ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யாக்கோபின் சந்ததியாக இயேசு, தாவீதின் சந்ததியாக இயேசு பிறப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், இப்படியாக நாங்கள் மத்தேயு முதலாம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது பாருங்கள், ஆஹ் ரூத் இயேசு பிறப்பில வருகிறார். இயேசு பிறப்பில ரூத் மகள் இந்த தேவனை, அந்த ஒன்றான மெய்த்தேவனை அவள் நேசித்தாள். நகோமி அந்த ஒன்றான மெய்த்தேவனை விசுவாசித்ததை நிமித்தம் அவளுடைய வாழ்க்கையை பார்த்து ரூத்தும் உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் என்று அவள் அந்த மெய்யான தேவனை கண்டுகொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாக அந்த விபச்சார பெண் ஒரு ஒரு மனம் திரும்பி அந்த விபச்சார பெண் அந்த சந்ததியில வருகிறார். தேவன் எல்லாரையும் மன்னிக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் உள் உள்ளான மனுஷனா, உள்ளான ஆவி ஆத்துமாவில தேவனை தேட வேண்டும். இன்றைக்கு மதங்களில மனிதர்கள் வெளிப்புறமாகத்தான் தேடுவார்கள், சரீர பிரகாரமாக. அந்த அவர்கள் அந்த கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையின் காரணமாக மதங்கள் செயற்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் சாதாரணமாக ஒரு விக்கிரகத்தை பார்த்து அவர்களுடைய அவர்கள் அதை தெய்வம் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். பார்க்க எங்களுடைய தேவனை நாங்கள் சரீர பிரகாரமான கண்களால நாங்கள் அவரை பார்க்க முடியாது. அவர் ஆவியாக இருக்கிற தேவன், அந்த ஆவியானவர் ஆவியானவராக இருக்கிறார். அவரை நாங்கள் எங்கள் எங்களுக்குள்ள அவர் வந்து அவரை நாங்கள் வருந்தி அழைக்கும் பொழுது, எங்களோடு தங்கியிரும் ஒரு வருந்தி அழைக்கும் பொழுது அவர் எங்களுக்குள்ள வந்து வாசம் செய்து கனிகளையும் வரங்களையும் தருகிறவராக இருக்கிறார். இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவன். பாருங்க, கலாத்தியர் நாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, அப்படியே நாமும் சிறு பிள்ளைகளாய் இருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களாக இருந்தோம். பிறக்கும் பொழுது இப்படித்தான் பெந்தெகோஸ்து அவருடைய சந்ததி இல்லாமல் நாங்கள் பிறக்கிறோம். மாம்ச சித்தத்தின் படி அடிமைகளாக இந்த உலகத்தின் அதிபதி சாத்தானாக இருக்கிறான். பாவத்துக்கு அடிமைகளாக எங்களுடைய சிந்தனைகள் பாவ சிந்தனைகளோடு நாங்கள் பிறக்கிறோம். மறுபடியும் பிறந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று வாழுகிறவர்கள் தான் அந்த பாவத்தை ஜெயித்தவர்களாக. பரிசுத்த ஆவியானவர் இயேசுடைய ஆவிதான் பரிசுத்த ஆவியாக அவர் எங்களுக்குள்ள வந்து வாசம் செய்து பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தி, பாவம் பொல்லாதது, இந்த உலகத்திலே நோய்கள் இவ்வளவு கொடியது, அதிலும் பார்க்க கொடியதுதான் பாவம். அது நரகத்திலே நித்திய நிந்தைக்கு அழைத்து செய்கிறதாக இருக்கிறது. மரணத்துக்கு மர இம்மைக்கு பின்பு மறுமையில ஆத்துமாவையும் சரீரத்தையும் அழிக்கிற அந்த நித்திய நிந்தைக்கு அழைத்து அழைத்து செல்கிறதாக இருக்கிறது. பாருங்க, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கலாத்தியர் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில பார்க்கும் பொழுது, மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். பாருங்கள், பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் ஒருமனப்பட்டு ஓரிடத்துல கூடியிருந்த பொழுது இந்த குமாரனுடைய இயேசு கிறிஸ்துடைய ஆவியை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுப்பினவருடைய ஆவியை எங்களுக்கும் அவர் தந்திருக்கிறார். பாருங்கள், நாங்களும் மரித்து உயிர்த்தெழுந்து இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து உயிர்த்தெழுந்தார். நாங்களும் அவருடைய இரண்டாவது வருகையில நாங்களும் உயிர்த்தெழுந்து அவரோடு கூட நித்திய நித்தியமாக வாழுகிற அதே ஆவியை தான் எங்களுக்கு தந்திருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர். அவர் அவர் வந்து எங்களை உயிர்த்தெழ செய்து அவரோடு வாழுகிற வாழ்வை அவர் தருகிற தெய்வமாக இருக்கிறார். எபேசியர் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எங்களுடைய தேவன் ஆவியானவராக இருக்கிறார். அந்த ஆவியான உலகத்தில நாங்கள் உள்ளான மனிதனிலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நாங்கள் ஐஸ்வர்ய சம்பந்தர்கள், நாங்கள் எல்லா எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலனை தந்திருக்கிறார். எங்கள் எங்களுக்கு பலத்தை, ஞானத்தை, புத்தியை, அறிவை, வார்த்தையை வாக்குத்தத்தமாக தந்து எல்லாவற்றையும் அந்த ஆவிக்குரிய ஆவிக்குரியவர்களாக நாங்கள் இருக்கும் பொழுது நாங்கள் ஆசீர்வதிக்க ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களும் எங்களுக்கு எங்களுக்கு வருகிறதாக இருக்கிறது. பாருங்கள், அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் சரீர பிரகாரமாக வரும் பொழுது மற்ற மக்கள் எங்களை பார்ப்பார்கள், வருத்தங்கள் நோய்கள் குணமாகிறதாக இருக்கிறது. இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் சரீர பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் கொண்டு வருகிறதாக இருக்கிறது. பாருங்கள், தேவனுடைய வார்த்தை என்பது சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்துக்கும் அந்த வார்த்தை பொருந்தும், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்கும் அந்த வார்த்தை பொருந்தும், பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், நாங்கள் தேவனுடைய வார்த்தையை விதைக்கிறோம். அதிக அளவு பெரிய பெரிதாக விதைப்பவன் பெரிதான அறுவடையை பெறுகிறான். பாருங்கள், சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது பெரிய அளவில் எவாஞ்சலிஸ்டாக ஊழியம் செய்யும் பொழுது இந்த எல்லா தேசத்து மக்களும் தேவனுடைய வார்த்தையை பெற்று அதிக அறுவடையை நாங்கள் தேவனுக்காக செய்ய முடியும். பாருங்கள், சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்திலேயும் இந்த உலக ஆசீர்வாதத்திலேயும் சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். பாருங்க, உலக பிரகாரமான ஆசீர்வாதத்திலேயும் சிலர் உலக அந்த தேவனுடைய வார்த்தையை உலக பிரகாரமாக அவர்கள் அப்ளை பண்ணி தங்களுடைய சரீர பிரகாரமான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இப்படித்தான் காந்திஜி காந்தி தேவனுடைய வார்த்தையை உலக பிரகாரமாக அதை பயன்படுத்தி அவர் அந்த அந்த உலக ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு அமெரிக்கா தேசங்களில பெரிதாக விதைப்பார்கள், பெரிய காணிகள், பெரிய தோட்டங்களில மெஷினரி மூலமாக விதைப்பார்கள், பெரிய அறுவடையை அவர்கள் செய்வார்கள். பாருங்கள், ஏழை நாடுகளில சிறுக விதைப்பார்கள், சிறிய சிறுக விதைக்கும் பொழுது சிறுக அறுவடை இருக்கிறது. அது சரி, உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை தேவனுடைய வார்த்தை கொடுக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பாருங்கள், இன்றைக்கு டெலிவிஷன், ரேடியோ மினிஸ்ட்ரி இப்படியாக உலக பூர்வமாக மிஷனரிகளை அனுப்பி பெருக ஊழியர்களை செய்யும் பொழுது நாங்கள் பெரிய ஒரு அறுவடையை நாங்கள் இந்த இயேசுக்காக நாங்கள் காண முடியும். இப்படித்தான் தேவனுடைய வார்த்தை எப்பொழுதும் அது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களா இருந்தாலும் சரீர பிரகாரமான ஆசீர்வாதங்களாக இருந்தாலும் அது ஆசீர்வாதத்தை தருகிறதாக இருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் இயேசுவினுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக அந்த உலக ஆசீர்வாதங்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். பாருங்கள், சிலர் உலக ஆசீர்வாதங்களை பெற்றுவிட்டு தங்களுடைய தேவனுக்கு விரோதமாக அந்த ஆசீர்வாதங்களை பாவிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையில இருந்து உலக ஆசீர்வாதங்களை பெற்று தங்களுடைய செல்பிஷ் தன்மைக்காக தேவனுடைய வார்த்தைக்கு உடன்படாத காரியங்களுக்காக அதை பயன்படுத்துகிறார்கள். இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கற்றுத் தரும் பொழுது அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் மற்றவர்களுக்கு நற்கிரியைகள் செய்வதன் மூலமாக மற்றவர்களும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகிறார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல பார்க்கும் பொழுது, ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கைகளாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாகவே அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். நற்கிரிகைகளை செய்வதற்காக அவர்களை ஆய் ஆயத்தம் பண்ணினதை நாங்கள் வேதாகமத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலேயும், அக்காலத்திலே இயேசு கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தின் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். பாருங்க, நாங்கள் பிறக்கும் பொழுது யூதர் தான் தேவனுடைய இயேசு கிறிஸ்து, யூதர்கள் தான் இயேசு கிறிஸ்துடைய சந்ததியாக வருகிறார்கள். நாங்கள் புறஜாதிகளாக நாங்கள் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய தேசத்தில புறவாதவர்கள், அந்த சந்ததிகளை நாங்கள் இல்லாதவர்கள். ஆனால் தேவன் இரக்கமுள்ளவராக பாருங்கள், புறஜாதியாராக யாராக இருந்தாலும் இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவருடைய அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது அவர் உங்களை ஆபிரகாமுக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் இயேசு கிறிஸ்து கூட எங்களுக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உடன்படிக்கை உடன்படிக்கையின் பிள்ளைகளாக எங்களை மாற்றுகிறார். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக, ஐஸ்வர்யத்தின் பிள்ளைகளாக அவர் எங்களை மாற்றுகிறார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். பாருங்கள், இரத்தம் தான் எங்களை ஆசீர்வாதத்துக்கு சமீபமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அவருடைய உயிர் உள்ள ரத்தம், வெளியேற பெற்ற ரத்தம், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற ரத்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். பாருங்கள், அவருடைய சரீரத்தில ரத்தம் இருக்கிறது. அந்த ரத்தம் உயிர், உயிர் ஒரு மனிதனுடைய உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. அவன் மரிக்கும் பொழுது மனிதன், சாதாரண மனிதனுடைய ரத்தம் அழுகி போகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உயிர் உள்ளதாக இருக்கு. அவருடைய மாம்சமும் அழிவை காணவில்லை, அவருடைய இரத்தமும் அழிவை காணவில்லை என்று உயிருள்ள இரத்தமாக இன்றைக்கும் யாராக இருந்தாலும் அவருடைய இரத்தத்தை இரத்தத்தை கூப்பிடும் பொழுது, உம்முடைய இரத்தத்தினாலே எங்களுடைய பாவங்களை கழுவி விடும் என்று இயேசுவின் இரத்தத்தை கூப்பிடும் பொழுது, அவர் அவர் இருதயம் ஒரு உள்ளான மனிதனில கூப்பிடும் பொழுது அவர்களுடைய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒன்று யோவான் ஒன்று ஏழு சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கிறதாக இருக்கிறது. இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவனாக இருக்கிறார். நான் ஒரு சிறிய பாடலை பாடி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு மட்டும் இல்லேன்னா நான் எங்கேயோ சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ளே போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார். இயேசு மட்டும் இல்லேன்னா. நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே. நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே. எப்படி சொல்வேன், என்னென்று சொல்வேன் நீர் செய்ததை? ஒன்று ரெண்டு மூன்று என்று எண்ண முடியாதே.
இயேசு மட்டும் இல்லேன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ளே போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பா. இயேசு மட்டும் இல்லேன்னா எத்தனையோ கேள்விகள், எத்தனையோ ஏக்கங்கள், சொல்லவும் முடியல, சொல்லியல யாரும் இல்ல. எப்படி சொல்வேன் எல்லாவற்றையும் நீர் மாற்றினீர். நிம்மதி தந்து நித்தம் நடத்தி வாழ வைக்கின்றீர். இயேசு மட்டுமில்லேனா. ஹல்லேலூயா. ஆவியானவரே நன்றி, நன்றி. நல்லவரே நன்றி, வாக்கு மாறாதவரே நன்றி, பரிசுத்தரே நன்றி. எங்களை தெரிந்து கொண்டிரே உம்முடைய பிள்ளைகளாக, தேவனுடைய பிள்ளைகளாக. ஆவியானவரே, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும், ரட்சிக்கப்படாத ஒவ்வொரு மக்களையும் இழுத்துக் கொள்வீராக. உம்முடைய தேவனுடைய பிள்ளைகளாக அவர்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை பெற்று இயேசுதான் ரட்சகர் என்பதை இந்த சூழ அஞ்சு கண்டங்களில் உள்ள ஒவ்வொரு மக்களும், விசேடமாக சிறுவர்கள், வாலிபர்கள், முதியவர்கள், பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை பெற்று இயேசுதான் ரட்சிப்பதற்கு படுவதற்கு ஒரே வழி என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள கிருபை செய்வீராக. ஒவ்வொருவரையும் இழுத்துக் கொள்வீராக. துதி கன மகிமை ஒன்றான மெய்த்தேவனாய் உமக்கே செலுத்தி ஆண்டவரின் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எங்களை எப்பொழுது நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.